வணக்கம். இன்னைக்கு talkJUDGEல வந்து திரும்பி நம்மளோட பேசும் படம் யூடியூப் சேனலை நடத்தும் சுப்புடு ஹேமந்த்ல வந்து ஹேமந்த் மாத்திரம் இன்னைக்கு ஜாயின் பண்ணியிருக்காரு. அவரு பறந்து போ படத்தை பார்த்துட்டு வந்திருக்காரு. ஸோ அதை பத்திய ஒரு சின்ன விமர்சனம் பிளஸ் அவருடைய பார்வை தான் இன்னைக்கான series. Thanks for joining us. நீங்க பறந்து போ ரொம்ப எக்ஸைட்டா வந்தீங்க.
வணக்கம்.
ராம் படம் பார்த்திருக்கீங்க. எனக்கு கொஞ்சம் ராம்னா வந்து அலர்ஜி, எக்ஸப்ட் ஃபார் பேரன்பு. பட் நீங்க பார்த்துட்டு வந்திருக்கீங்க, சொல்லுங்க, how was the initial? First நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். முன்ன ஃபர்ஸ்ட் எப்படி உங்களோட ஃபீலிங் எப்படி இருந்துச்சு படம் பார்த்துட்டு வெளியில வரப்போ?
அலர்ஜின்றது வந்து ஒரு ஸ்ட்ராங் ரியாக்ஷன். பயங்கர ஒரு இன்ட்ரோடக்ஷன்லயே அவர் வந்து அவருக்கு அப்படி ஒரு மார்க்கர் செட் பண்ணிட்டீங்க. I think I understand what you mean. அதாவது ஒரு பயம் கலந்த ஒரு டென்ஷனோட தான் வந்து ராமோட படத்தை. ஏன்னா டு பி ஆனஸ்ட் எனக்கு ராம் ரொம்ப பிடிக்கும் ஆஸ் அ டைரக்டர். பட் எனக்கே வந்து அந்த ஒரு பயம் என்னைக்குமே இருக்கும். அதாவது ஒரு ஹெவி சப்ஜெக்டை பார்க்க போறோம், ஒரு ரொம்ப ஒரு எமோஷனல் ரோலர் கோஸ்டர்ல வந்து நம்மள ஒரு ஏத்தி விட்டு அழகு பார்ப்பாரு அப்படின்ற மாதிரி ஒரு பயம் எப்பயுமே இருக்கும். அது I think ஒரு டு அன் எக்ஸ்டென்ட் அவங்க வந்து இதை கிளாரிஃபையும் பண்ணாங்க இந்த படம் வரதுக்கு முன்னாடி. அதாவது இது வந்து ஒரு டிபிக்கல் வந்து படம் மாதிரி இருக்காது, ஒரு ரொம்ப ஜாலியான படம், ஒரு ஃபன்னான படம் அப்படின்ட்டு. எனக்கு பிடிச்சிருந்தது படம், எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. மெய்யழகன் லெவல்ல இந்த படத்தை பிடிக்குமானா மேபி அந்த அளவுக்கு கிடையாதுன்னு எனக்கு தோணும். ஏன்னா படம் எடுத்துட்டு இருந்த ஒரு ஃபார்மேட் அது மாதிரி. லைக் இது வந்து உங்களுக்கு வந்து நீங்க வந்து வேர்ட் ஆஃப் மவுத் வந்து எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கும்னு சொல்ல முடியாது.
Correct. But நான் நீங்க சொன்னதுல வந்துட்டு நீங்க மெய்யழகன் சொன்னீங்க. பட் எனக்கு ராமோட என்ன பிரச்சனை அப்படின்றது நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஐ மீன், நீங்க சொன்ன மாதிரி ராம் வந்து of course like no technically brilliant director and everything. But சில விஷயத்துக்கு வந்து ரொம்ப சொன்ன விஷயத்தையே திருப்பி அடிக்கடி ரொம்ப வேரூன்ற மாதிரி சொல்லிடுவாரு. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் அந்த வந்து பொது உடைமை பத்தி பேசுறேன்னு சொல்லிட்டு அந்த தங்க மீன்கள்ல வந்துட்டு ரொம்ப போயிட்டாரு. அது he told the point and after that அந்த ஸ்டோரிக்கு நகரணும் அப்படின்னு ஸ்டோரிக்குள்ள போன கூட அது இது பண்ணிடுறாங்க. பேரன்பு வந்து எனக்கு என்னன்னா அஃப்கோர்ஸ் மம்முட்டி பிடிக்காதவங்க யாரும் இருக்க முடியாது. ஸோ அது எனக்கு அவர் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுல அவரோட ரொம்ப சட்டிலான ஆக்டிங் நடிச்சிருந்தாரு. ஸோ இந்த படத்துல எனக்கு என்ன அட்ராக்டிவ்னா, ராம் நீங்க சொன்ன மாதிரி அவர் பேட்டி கொடுத்தது மட்டும் இல்லாம இந்த படத்துல வந்துட்டு நம்ம அந்த Mirchi Shiva மாதிரி ஒரு ஆக்டர், Mirchi Shiva வந்து தமிழ் படம் மாதிரி ஒரு ஸ்பூஃப் மாதிரி படத்துல நடிச்சிட்டு இருந்து Chennai Chennai இந்த கிரிக்கெட் படம் எல்லாம் நடிச்சதுனால, ஸோ அந்த மாதிரி படத்தெல்லாம் நடிச்சதுனால ஒரு லைட்டர் வீன்ல போற ஒரு ஹீரோ.
Chennai 28.
ஸோ அவரை சூஸ் பண்ணதுல இருந்தே அவர் கொஞ்சம் தெளிவாக தான் சூஸ் பண்ணியிருக்காரு, கொஞ்சம் எக்ஸ்பிளிசிட்டா இந்த மாதிரி பண்ணணும்னு தான் சூஸ் பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் தோணுச்சு. But with that said, like உங்களுக்கு கதை பிடிச்சிருச்சுன்னு சொன்னீங்க. ஸோ நான் கேள்விப்பட்ட வரைக்கும் வந்து இது ஒரு கிட்ஸ் மூவியா இருக்கலாம், ஒரு ஃபேண்டசி மூவியா இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்கோம். எனக்கு கிட்ஸ் மூவினா டக்குன்னு ஈரான் போயிருவேன். பட் அந்த அளவுக்கு இருக்கா இல்ல எப்படி நீங்க நினைக்கிறீங்க?
இது ரொம்ப ஒரு வித்தியாசமான படம். அதாவது நான் ஒண்ணு சொல்லிக்கணும். அதாவது இது எப்படின்னா, ராம் வந்து என்னை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்க, நான் எப்படி ஒரு படத்தை எடுப்பாங்கன்றத வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா கன்சிடர் பண்ணி அந்த கதையை வந்து அவர் எப்படி அமைச்சிருக்காருன்னா, நீங்க இதுதானே எதிர்பார்ப்பீங்க என்கிட்ட இருந்து, இப்ப பாருங்க நான் எப்படி வந்து ட்விஸ்ட் வைக்கிறேன் அப்படின்ற மாதிரி தான் வந்து கதையை ஃபுல்லா நகர்த்துறாரு. ஸோ அதுவே ஒரு பிளசன்ட் சர்ப்ரைஸ்.
ஓகே.
ரெண்டாவது, இது வந்து நிறைய கிளீஷேகள் தமிழ் படத்துல வர நிறைய கிளீஷேகள், அதாவது ஒரு குடும்பத்துக்குள்ள வர என்ன இப்படிதான் நீங்க எதிர்பார்ப்பீங்கன்னா, லெஃப்ட் டர்ன், எங்க லெஃப்ட் டர்ன் போவீங்க அது பாத்தீங்கன்னா ரைட் டர்ன்ல போகும் படம், in a very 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 happy way. அதுதான் வந்து இந்த படத்தோட பிக்கஸ்ட் பிளஸ் பாயிண்ட். அதாவது இது வந்து எல்லா கிளீஷேகளையும் உடைக்கிறதுக்காக வந்த ஒரு படம்ன்றது வச்சுக்கோ. அண்ட் ஃபேண்டசி சுத்தமா கிடையாது. இது வந்து ஒரு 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 ரொம்ப ரொம்ப சராசரியான ஒரு குடும்பத்தோட, அதாவது ஒரு middle class family living in suburb, ஒரு Chennai யோட சபர்ப்ல இருக்கிற ஒரு ஃபேமிலியை பத்தி ஒரு கதை. ஒரு அப்பா, அம்மா, பையன், இவங்க 3 பேருக்குள்ள நடக்கிற கதை தான் இது, அவ்வளவுதான். ஓகே, இது இன்னும் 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 இதுவா சொல்ல போனோம்னா, இது வந்து மெட்ராஸ் இல்ல, யூஎஸ்லயே நடக்கிற கதை தான் இது.
கரெக்ட்.
அதாவது ஒரு பேரண்ட்ஸ், ஒரு அப்பா அம்மா வந்து ஒரு பிஸியான லைஃப்ல அவங்க வந்து பையனுக்காக கஷ்டப்படுறான்னு அவங்க ஓடுற ஓட்டத்துல பையனை வீட்டுல விட்டுட்டு போயிடுறாங்க, ரைட்டா? ஸோ இது வந்து அவங்களுக்கு வந்து அதாவது அந்த எக்கனாமிக்கல் சுச்சுவேஷனுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா, to afford a life they have to like put the kid என்ன ஒரு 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 கூண்டு கிளி அடைக்க வேண்டியதா போகுது. அதாவது அவங்க வீட்லயே தனியா விட்டு போறாங்க. இது யூஎஸ்ல நிறைய நான் பார்த்துருக்கிறேன். ஒரு ஏஜுக்கு வந்ததுக்கு அப்புறம் லைக் நீயே பார்த்துக்கோ, சாப்பாடுலாம் செஞ்சு வச்சுட்டு நீயே வந்து கிளாஸஸ் அட்டன் பண்ணு, இதுவா பண்ணு அப்படின்ட்டு போறாங்க. யூஎஸ்ல கொஞ்சம் சேஃப்னு நம்ம கன்சிடர் பண்றோம், India ல கொஞ்சம் அன்சேஃப் ஒரு லைக் அதர் வே அரௌண்ட். ரெண்டு இடத்துலயுமே வந்து இது வந்து ஒரு ப்ராக்டிக்கல் இதுவா போச்சு, அதாவது அன்அவாய்டபுள் சுச்சுவேஷனா போச்சு. ஏன்னா சம்பாரிச்சு ஆகணும் ரெண்டு பேரும், அப்பதான் இந்த வாழ்க்கையை வாழ முடியும்.
கரெக்ட்.
அண்ட் அதுல வந்து குழந்தைங்க எவ்வளவு அஃபெக்ட் ஆகிறாங்கன்றது இதை வந்து நீங்க சொன்னீங்க இல்லையா, வந்து ஒரு சொன்னதையே ஒரு விஷயம் திருப்பி திருப்பி, இதுல சுத்தமா அது கிடையாது. அதாவது அந்த அந்த அதாவது நான் வாங்க உங்களுக்கு வந்து கத்துக் கொடுக்குறேன் எப்படி நல்ல பேரண்டா இருக்கணும்ட்டு, வாங்க நம்ம இதை எப்படி இது வந்து ஒரு நல்ல அப்பாவா இருக்கிறதுன்னு சொல்லி தரேன், நல்ல அம்மாவா எதுவுமே கிடையாது.
<laughs>
And the beauty is இருக்கு ஒரு சட்டிலா ஒரு அண்டர் கரண்ட் ஒன்று இருந்துட்டே தான் இருக்கு. அதாவது லைஃப் இப்படி வாழ்ந்து பாருங்களேன் அப்படின்ற மாதிரி சொல்றது. அதாவது அது எங்கேயுமே வெளியில வராது. உங்களுக்காக நீங்களா வந்து ஒரு உணர்ந்து ஒரு கதையை பார்த்தா இது தெரியுது, அவ்வளவுதான்.
இல்ல, நீங்க அது பாடம் நடத்தணும்னு இப்போ வந்து அன்பார்ச்சுனேட்லி ஸோ ராம் வந்து இப்போ நீங்க வந்து ஹாப்பியர் வீட்ல எடுத்திருக்கேன்னு சொல்றேன். இது வந்து எப்படின்னா, நீங்க வெற்றிமாறன் வந்து விடுதலை 2 படம் பார்த்தேன். விடுதலை 2 படத்துல பாத்தீங்கன்னா ஒரு அட்லீஸ்ட் ஒரு 6 சீன்லயாச்சு லிட்டரலி போர்டு வச்சு கிளாஸ் நடத்துவாரு, சொன்னதே நடத்திட்டு இருப்பாரு. அதை வந்து ராம் பண்ணிட்டு இருந்தாரு. இப்ப ராம் திருந்திட்டார் அப்படின்னு again like is a very sweet director, எல்லாத்துக்கும் பிடிச்ச டைரக்டர், டெக்னிக்காலிட்டிஸ் தெரிஞ்சவர், and he knows screenplay and every திங்லாம் வந்து நல்லா புரிஞ்சு இதை பத்தி பேசுறவரு. ஸோ அந்த ஹார்னிங் இதுதான் திரும்பி திரும்பி அதே சமட்டையில அடிச்சுட்டே இருக்கிறது தான் நிறைய பேருக்கு பிடிக்காம இருந்துச்சு. ஸோ அதுல இருந்து வெளியில வந்துட்டாருன்னு சொன்னீங்க.
Oh, he's moved completely away, which is a big surprise. ஏன்னா வந்து ஒருத்தரால இது பண்ண முடியுன்றதே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு என்ன சொல்றது, ஒரு செல்ஃப் ரியலைசேஷன். தமிழ்ல நீங்க என்ன சொல்றீங்கன்னு தெரியாது. செல்ஃப் ரியலைசேஷன் எப்படி சொல்ல வரேன்னா, ஓகே, ஸோ நீங்க என்கிட்ட இதுதானே சொல்றீங்க, சரி நான் மாத்திக்கிறேன் என்ன அப்படின்ற போது, அதாவது ஒரு கம்ப்ளீட் அந்த அவரோட கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்து வெளியில, அது கம்ஃபர்ட் ஜோன் நம்ம நினைச்சுக்கிறோம், பட் அவருக்கு தெரிஞ்ச சினிமால இருந்து முற்றிலும் வெளில வர்றதுன்றது வந்து ஒரு டைரக்டருக்கு வந்து ரொம்ப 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 கஷ்டமான விஷயம். ஏன்னா அதுதான் உங்களுக்கு தெரிஞ்ச சினிமா. பட் அந்த சினிமால இருந்து வெளில வர்றதுன்றது வந்து ஒரு இது வந்து really really appreciate what he's done.
Super super. இது வந்து இன்னொன்னு
அவர் ஒரு காலத்துல சொல்லுவாங்க, ஒரு காலத்துல, ஐ மீன், தெரிஞ்ச எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை தான். அதாவது இந்த கிரிட்டிசிசம் வந்து பாலு மகேந்திரா கிட்ட சொல்லிட்டே இருப்பாங்க, ரொம்ப ஆர்ட்சி ஆர்ட் தான் உனக்கு எடுக்க தெரியும், உன்னால வந்து கமர்ஷியல் எடுக்க முடியும்.
நீங்கள் கேட்டவின் ஒரு படம் எடுத்தாரு,
நீங்கள் கேட்டவேன் ஒரு படம் வந்து நான் வந்து எடுக்கிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு he basically made a commercial or so called commercial movie within ஒரு ஆர்டிஸ்டிக் ஃப்ரேம் ஒர்க். அப்போ வந்து அது மாதிரி ஒரு கிட்டத்தட்ட ஒரு சேலஞ்ச் தான். நான் ஏன் பாலு மகேந்திரா கொண்டு வரேன்னாக்க, ஆப்வியஸ்லி அவரோட சிஷ்யன் தான்.
சிஷ்யன் தான் அவரு.
So his way of saying like, you want me to show something lighter, okay, here you go அப்படின்றது வந்து ரொம்ப அழகா பண்ணியிருக்காரு இந்த படத்தை.
Perfect perfect. So இன்னொரு விஷயம் எனக்கு வந்து நான் நோட்டீஸ் பண்ணேன், probably you would also notice it, right? So இப்போ நீங்க பீம் சிங், கே கோபாலகிருஷ்ணன் அந்த சமயத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா mostly middle class families or upper middle class ஃபேமிலிஸோடது. So அது வந்து கொஞ்சம் தமிழ்ல குறைஞ்சு போயிட்டு இருந்துச்சு. அது ஐ மீன் ஆல்மோஸ்ட் விஷுவோட நின்றுச்சுன்னு நினைக்கிறேன். விஷுவுக்கு அப்புறம் வந்துட்டு படம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பணக்கார மேல்தட்டு மக்கள் சார்ந்த படங்களாக தான் வர ஆரம்பிச்சிச்சு. அஃப்கோர்ஸ் விவசாயி மாதிரி ஒரு நல்ல படங்கள்லாம் வந்துட்டு இருக்கு, கூழாங்கல் மாதிரி நல்ல படம் வந்தது, கோட்டுக்காளி எல்லாம் வந்துட்டாலும் நீங்க கிராமத்தை காட்டினா கூட அந்த கிராமத்துல ஒரு வயசு ஒரு பணக்கார குடும்பம் தான் காட்டிட்டு இருந்தாங்க. I think Kudumbasthan படம் வந்த பிறகு ரிவைவல் ஆஃப் மிடில் கிளாஸ் அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது இந்த upper middle class or like இந்த நிஜமாவே இந்த இஎம்ஐ கட்டுற, இஎம்ஐக்கு வாரம் வாரம் போற இது வந்து இந்த குடும்பஸ்தன் படத்துல இருந்து இன்ட்ரடக்ஷன் ஆயிடுச்சு. இப்போ வந்து நீங்க ஃபேமிலி மேன் பார்த்தாலும், நான் அது ஃபேண்டசின்னு சொன்னது அதனால தான் கேட்டேன். ஃபேமிலி மேன் வந்து என்ன பொறுத்தல வந்து கொஞ்சம் ஃபேண்டசி சீன்ஸ் எல்லாம் இருந்துச்சு, நம்பத்தகாத ஃபேண்டசினா I'm not talking about like நான் மிகு புனைவு அப்படின்னு ரேஞ்சுக்கு போல. இந்த கொஞ்சம் சம்டைம்ஸ் வந்து திணிக்கப்பட்ட ஒரு எப்படி சொல்றது, காட்சி சுவாரஸ்யத்துக்காக வந்துட்டு இயல்பு இல்லாத காட்சியில வைக்கிறத நான் ஃபேண்டசின்னு சொல்றேன். ஸோ அந்த மாதிரி இருந்தாலும் அந்த படமும் ஓரளவுக்கு மிடில் கிளாஸ் லைஃபை வந்து காட்டுச்சு.
Yeah.
இப்போ வந்து சரத்குமார் தேவயானி திரும்பி இணைந்திருக்கும் 3 BHK வந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? You think that there is revival of the middle class families? இப்போ வந்து விசு மாதிரியான படங்கள் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கா?
விஸ் மாதிரி படம் வந்து அது ஒரு தனி ஜானர் வச்சு. பட் நீங்க என்ன கேட்க வரீங்கன்றது புரியுது. இது கொஞ்ச நாள் முன்னாடி ஆரம்பிச்சிருச்சு. லைக் நம்ம பார்க்கிங்கா இருக்கட்டும், இல்ல இல்ல இது நிறைய படங்கள் இப்போ வந்து அது மாதிரி, அதாவது grounded in reality, like in everyday life.
பார்க்கிங் yes, absolutely. ஆமா.
எனக்கு என்ன ரொம்ப பிடிச்சிருக்குன்னா, Tamil Cinema வந்து எனக்கு வந்து இந்த பிளாக் பஸ்டர் சினிமாலாம் ஒழியணும். ஓகே, அப்பதான் உருப்படும் Tamil Cinema. எனக்கு இது நிறைய பேர் கோச்சுப்பாங்க சொன்னாக்க, இல்ல அதுவும் அது ஒரு என்டர்டைன்மெண்ட் தானே, அது நாங்க வச்சு எனக்கு என்ன தோணுதா வரல, அது நம்மளுக்கு வரல, ஓகே விட்டுருவோம் அது அவ்வளவுதான். ஏன்னா நம்ம tell me what was the last good blockbuster movie in Tamil. தெலுங்குல நல்லா நல்லா எடுக்கிறாங்க, கன்னடால கூட ஓரளவுக்கு நல்லா கேஜிஎஃப் மாதிரிலாம் படம் எடுக்கிறாங்க. நம்மளுக்கு அது வரல, அவ்வளவுதான். ஓகே, ரொம்ப ரொம்ப சிம்பிள். அது ஒரு நல்ல விஷயமா தான் நான் எடுத்துக்கிறேன். ஆனா நீங்க பாத்தீங்கன்னா பேரலா இங்க இந்த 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 மிடில் கிளாஸ் ஃபேமிலி மாதிரி, இந்த டேடா மாதிரி படங்கள், இல்ல
ரம்யா படம்.
பார்க்கிங் மாதிரி படங்கள், இல்ல நிறைய படம் வந்துருச்சு இது மாதிரி. Like this is one of the additions to that string of movies, அந்த மாதிரி sensibilities. And these movies are really getting a good word of mouth. அப்பனா என்ன சொல்லுது, இதுதான் நாங்க வந்து, ஐ மீன், இது எங்களால வந்து ஒத்துக்க முடியுது. ஏன்னா கேரக்டர் நல்லா இருக்கு, கேரக்டரைசேஷன் நல்லா இருக்கு, கதை நல்லா இருக்கு, எங்களால வந்து ஐடென்டிஃபை பண்ண முடியுது இந்த கேரக்டர்ஸோட. ரைட்?
கரெக்ட். நீங்க வந்து அதான் நான் வந்து யோசிச்சுட்டு இருந்தேன். இப்ப இந்த படத்துக்கு வந்து நிறைய டிரெக்டர்ஸ், அதாவது அவங்களே பார்த்துட்டு ப்ரமோட் பண்ணாங்க. சோ அதனால படம் ஓடுது, அதனால வேர்ட் ஆஃப் மவுத் ஸ்ப்ரெட் ஆகுதான்னு பாத்தீங்கன்னா, தங்கலான் எடுத்துக்கோங்க. தங்கலானுக்கு வந்து பாராட்டத்தவங்களே கிடையாது. பட் வித்தின் 2 டேஸ் படத்துல வந்து அந்த ஓட்டை இருக்கு, இந்த ஓட்டை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, இன்ஸ்பைட் ஆஃப் விக்ரம் மாதிரி ஒரு கிரேட் ஆக்டர், அவர் வந்து தப்பே பண்ண மாட்டார். நீங்க வந்து தங்கலான் படத்துல பாத்தீங்கன்னா கூட விக்ரம் வந்து அப்படியே தனிச்சு நிப்பாரு. But in spite of all those things அந்த படம் ஸ்கிரீன் பிளேனால போயிருச்சு.
It didn't.
ஸோ இந்த இடத்துல வந்து இன்னொன்னு, revival of screenplay, revival of middle class, story டெல்லிங்லயே கொஞ்சம் வித்தியாசம்.
Yeah.
நீங்க சொன்ன மாதிரி ராமே வந்து எக்ஸ்பிளிசிட்டா சிந்திச்சு இது மாதிரி பண்ணணும் அப்படின்னு நினைச்சு எடுத்திருக்காரு நினைக்கிறீங்க. ஸோ இதை பத்தி என்ன சொல்றீங்க?
ஆமா, ரொம்ப ரொம்ப அழகான ஒரு ஸ்கிரீன் பிளே. அதுக்கு முன்னாடி ஒண்ணே ஒன்று சொல்லிடுறேன். வீர தீர சூரன் ஆக்சுவலா நல்லா படம். தங்கலானாவது நீங்க வந்து கொஞ்சம் கேப்ஸ் கண்டுபிடிக்கலாம்.
கரெக்ட்.
ஸோ அதுக்கு கிரிட்டிசிசம் ஓகே ஃபைன். இது வீர தீர சூரன் was a good movie.
Decent movie.
ஆனாலும் அதுக்கு வந்து வேர்ட் ஆஃப் மவுத் வந்து வரல. ஏன்னா அவங்களுக்கு ஏதோ ஒண்ணு வந்து அன்செட்டிலிங்கா இருந்துச்சோ என்ன என்ன இல்ல வந்து இது விக்ரம் படம் போடக்கூடாதுன்னு ஏதாவது ஒரு முத்திரை குத்திடுறாங்களான்னு எனக்கு புரியல எனக்கு. பட் இந்த படம் வந்தாக்க இது ரொம்ப ஒரு சுவாரஸ்யமான ஒரு ஸ்கிரீன் பிளே.
ஆமா, பாவம் அவரு.
எப்படின்னா ஒரு டிராமாட்டிக் பிளாட்டே கிடையாது. ஒரு அப்பா வந்து பையனோட வந்து சுத்தின்னு இருக்காரு, ரோட் ட்ரிப் மாதிரி. இங்க இருந்து அப்பா வீட்டுக்கு போறாரு, திரும்பி வராரு, நடுவுல அங்க போய் குளிக்கிறாங்க, மலை ஏறுறாங்க, வராங்க, கீழே போறாங்க. அம்மா வந்து வேற ஒரு ஊர்ல இருக்காங்க. அவங்க வந்து ஒரு வியாபாரம், அதாவது அவங்க ஒரு புடவை வைக்கிற ஒரு பர்சனா இருக்காங்க. ஒரு எக்ஸ்போக்கு போயிட்டு அங்க அவங்களால வர முடியல. ஸோ ஃபோன்லயே அவங்க கான்வர்சேஷன் நடக்குது. இதை வந்து ஒரு சிங்கிள் டிமென்ஷனல் ஸ்டோரி.
ம்.
இதுல வந்து நான் வந்து பயங்கர டைம் லேப்ஸ் கொடுக்குறேன், இல்ல நான் சாரி டைமை வந்து மாத்தி மாத்தி காமிக்கிறேன், இல்ல இது வந்து எவ்வளோ ஒரு டென்ஷன்ல போய் முடியுது, இவங்க போய் ஒரு அடிதடி நடக்குது, எதுவுமே கிடையாது. ஸோ இவங்களுக்குள்ள நடக்கிற அந்த சின்ன சின்ன விஷயத்துல வந்து ஒரு பயத்தை கொண்டு, அந்த பையன் திடீர்னு காணாம போயிடுறான்.
ம்.
உடனே நம்ம மனசுல என்ன ஒரு படபடப்பு இருக்குல்ல, அது என்ன பண்றானாக்கா இவங்க வேணுன்ட்டு அது ஒரு பேய் படத்துல வந்து எப்படி வந்து இது பாரு அப்படியே ஒரு சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணி ஒரு பயத்தை உண்டாக்குறாங்களோ அதே மாதிரிதான் இங்க என்ன பண்றாங்கன்னா அவங்க கிட்ட ஒரு ஸ்கேட் போர்டு மாதிரி கொடுத்துட்டு ரோடு பக்கத்துல நிக்க வைக்கிறாங்க.
ம். ம்.
திடீர்னு திரும்பி பார்த்தா அவன் ஆளை காணோம். ஓகே, உங்க மைண்ட் எங்க போகும்?
ஆக்சிடென்ட் அப்படின்னு போகும்.
Correct, right? He plays with that almost through entire movie. பார்த்தா அவன் ஜாலியா ஒரு சைடுல ஒரு ரோட்ல வந்து போயிட்டு இருப்பான். திடீர்னு பார்த்தா அது கிளவரா இங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா குட்டி குட்டி பாட்டா நிறைய இன்சர்ட் பண்ணிட்டாங்க பேக்ரவுண்ட் மாதிரி. அதாவது ஒரு சந்தோஷமான ஒரு ஹை ஒரு அப்பீட்டான சாங் எல்லாம் வந்து குட்டி குட்டி சாங் எல்லாம் இன்க்ளூட் பண்ணா you are like oh okay, not bad, it's not gonna happen அப்படின்ற மாதிரி.
ம்.
இந்த ரோலர் கோஸ்டர்னு நான் சொன்னேன், எமோஷனல் ரோலர் கோஸ்டர் வந்து அப்படி மேல போயிட்டு கீழே வரும்போது அப்படியே ஜாலியா அப்படியே கையெல்லாம் தூக்கிட்டு வருவீங்க இல்லையா, அது மாதிரி வந்து அது மாதிரி அமைச்சிருக்காங்க வந்து திரைக்கதையை.
அதே மாதிரி ராம் யுவன் காம்பினேஷன். யுவன் வந்து ராம்க்கு அந்த தங்க மீன்களுக்கு போட்ட அந்த பாட்டு இன்னும் கூட போடுனாங்கன்னா எல்லாம் அப்படியே நிறுத்தி வச்சுட்டு கேட்பாங்க. ஸோ இதுல வந்து நான் இன்னொன்னு என்ன பார்த்தேன்னா, எனக்கு யுவன் ரொம்ப நாள் கழிச்சு ஒரு கம்பேக் மாதிரி கொடுக்கறது வந்து, ஆனா 3 பாட்டு தான் இருந்துச்சு படத்துல. அது கொஞ்சம் எனக்கு கஷ்டமா இருந்துச்சுன்னா, யுவன் வந்திருக்காரு, அவர்கிட்ட ஒரு 6 பாட்டாச்சும் வாங்கிடக்கூடாது அப்படின்னு நினைச்சேன். பட் நீங்க சொன்ன அந்த பாட்டையே பிட்டு பிட்டா மாத்தி மாத்தி போட்டிருக்காங்களா, இல்ல புது புது பாட்டு?
ஓ இல்ல, இது வந்து ஆக்சுவலா it's a combination, right? Like GV Prakash has added 10 or 15 songs or whatever they collaborated on.
Oh, okay.
So Yuvan was the background, but unfortunately because he was not available when they got the idea that okay, இது வந்து நம்ம இது ஒரு ஸ்மார்ட்டான strategy, like of instead of using அந்த டென்ஷனை வந்து ரிலீவ் பண்றதுக்கு வந்து இந்த குட்டி பாட்டுலாம் வரும் குட்டி குட்டியா.
ம்.
பையன் அப்பா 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 டேட்ஸ் ஆர் லயர்ஸ், அது மாதிரி, இல்ல ஸ்மோக்கிங் will kill daddy அப்படின்ற மாதிரிலாம் சும்மா ஒரு மாதிரி, அதாவது நேரட்டிவ், அதாவது நீங்க எப்படி வாய்ஸ் ஓவர் கொடுப்பீங்கல்ல, அந்த வாய்ஸ் ஓவரை பாட்டா மாத்தினீங்கனாக்க எப்படி இருக்கும்? ஸோ அது மாதிரி வந்து
அது ஒரு குட்டி பையன் வந்து தன்னோட இதை சொல்ற மாதிரி அவன் பாட்டாவே படிக்கிறான்.
அந்த பையன் சொல்ற மாதிரி, அது வந்து அவனோட இதை எக்ஸ்பிரஸ் பண்ற மாதிரி. ஸோ அது வந்து ஜிவி பிரகாஷோட I think contribution நினைக்கிறேன். லைக் மோஸ்ட் ஆஃப் these குட்டி சாங் அதெல்லாம் வந்து. பட் சில இடத்துல ஒர்க் ஆகுது, சில இடத்துல வந்து கொஞ்சம் ஓகே ஓவரா ட்ரை பண்றீங்களோ அப்படின்ற மாதிரி கூட தோணுது. பட் ஓவரால் அது வந்து it is very well done.
ஆமா, I mean some once like story work out ஆரம்பிச்சுன்னா, லாஸ்ட் பட் not least, ராமோட படத்துல வந்து ஆல்மோஸ்ட் வந்து செட் ப்ராப்பர்ட்டி மாதிரி அஞ்சலி வந்துட்டாங்க. எனக்கு அது ஒரு பயம் இருந்துச்சு. ஆனா, பேரன்புல really I like her character, the way she played it, and ரொம்ப கஷ்டமான கேரக்டர் அது. நல்லா பண்ணியிருந்தாங்க. அதுவும் இல்லாம அந்த அகைன் அஃப்கோர்ஸ் மம்முட்டி எல்லாத்தையும் தூக்கி சாப்பிட்டுருவாரு அந்த படத்துல. பட் இதுலயும் இருந்தாங்க.
ஆமா.
அது நான் ட்ரெய்லர் பாக்குறப்ப நினைச்சேன், ஐயோ இது பண்ணி வச்சுருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு. Because அவங்க எப்படி இருந்தாங்க? ஏன்னா அவங்க தான் நோன். இப்ப பாத்தீங்கன்னா இந்த இருக்கிற ஸ்டார் காஸ்ட்லயே வந்து பாத்தீங்கன்னா அஞ்சலி தான் கொஞ்சம் பெரிய. I mean Shiva is of course hero, but அவங்கள விட Anjali I think is bigger star அப்படின்னு நினைக்கிறேன்.
Recognizable.
ஸோ அவங்களோட ரோல் எப்படி இருந்துச்சு?
சிவாவெல்லாம் அகில உலக சூப்பர் ஸ்டார். அவரெல்லாம் வந்து குறைச்சு பேசாதீங்க.
ஆமா, அது அவர் Range.
Like, oh, his acting phenomenal, man. Like இவரை தவிர நான் என்னால வந்து அது பார்த்ததுக்கு அப்புறம் வேற யாரையும் பார்க்க முடியல. ஏன்னா அது ஒரு ரொம்ப ஜாலி ஈஸி கோயிங் டேட்னும் போது, அதாவது நம்மளுக்கு எப்படின்னாக்க இந்த டேடை நீங்க டிஃபைன் கூட பண்ண முடியாது. ஒண்ணு கோவப்படுவாரு, எல்லாத்துக்கும் அடிக்கிறது உண்டு. ஆனா அதே டேட் வந்து லைக் எதையும் மனசுல வச்சுக்கிறது கிடையாது, ரொம்ப ஈஸி டைப். நம்மளுக்கு ஒன் ஆர் the other தான் நம்ம Tamil Cinema ல பார்த்துருக்கோம். அது ரெண்டுத்தையுமே கலந்து பார்க்கும்போது இவர் எப்படி பிஹேவ் பண்ண போறாரு அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும்.
கரெக்ட்.
பட் அதை வந்து ரொம்ப ஈஸியா எக்ஸ்பிரஸ் பண்ற ஒரு ஆக்டர் வந்து சிவா. அஞ்சலி பத்தி நீங்க கேட்கும்போது இவரும் இருக்காது, விஜய் யேசுதாஸும் இருக்காரு அந்த படத்துல. லைக் இதெல்லாம் இவங்கெல்லாம் வந்து ஃப்ரெண்ட்ஸோட பேரண்ட்ஸ் இல்ல இவங்க வழியில வந்து இவங்க பாக்குற மீட் பண்ற மக்கள், இவங்க எப்படி அவங்க பசங்களை வளர்க்குறாங்க, இவர் எப்படின்றது வந்து அவரா இன்டர்னலா யோசிக்கிற மாதிரி நம்ம கற்பனை பண்ணிக்கணும்.
ஓ. ம்.
அவங்க வந்து இப்படிதான் நீ பையனை வளர்க்கணும், நான் இப்படிதான் பண்ணுவேன் அப்படின்னு எதுவுமே சொல்றது கிடையாது. ஓகேவா? அவங்க அவங்க வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போறாங்க. அதை பார்த்து நம்மளே கத்துக்கிறோம். நீங்க சொன்னீங்க தெரியுமா, அந்த ப்ரீச்சினஸ் சுத்தமா கிடையாது.
இல்ல. கரெக்ட். ஃபேப்லஸ்.
ஸோ நம்மளுக்கு வந்து அதுவே ஒரு சந்தோஷம். ஓ, இது பண்ணலையா, கிரேட். ஸோ இது this is exactly the movie that I want to watch அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு தோணுது. But the movie also takes a very big risk.
ம்.
என்ன சொல்றேன், இது நான் வந்து ராமை ஏன் அப்ரிஷியேட் பண்ணணும்னாக்க, இவர் எடுத்துன்னு போயிருக்காரு இல்லையா ஒரு ரூட்டு, அதாவது ரொம்ப சந்தோஷமா படத்தை போவாங்க.
ம்.
அங்கங்க வந்து இப்ப கிரியேட்டட் லிட்டில் பிட் ஆஃப் ஒரு கொஞ்சம் சென்டிமெண்டாலிட்டி, ஒரு லைக் கொஞ்சம் எமோஷனலா கொஞ்சம், இப்போ அந்த மெய்யழகன்ல வர மாதிரி, இல்லாட்டி டூரிஸ்ட் ஃபேமிலியில, டூரிஸ்ட் ஃபேமிலி வந்து வேர்ட் ஆஃப் மவுத்.
ம்.
ஏன்னாக்க ஒரு எமோஷனல் ஹை அங்கங்க வந்துட்டு வந்துட்டு திருப்பி போகும்.
வந்துட்டு வந்துட்டு போகும். கரெக்ட். ம்.
ஓகே, அது பண்றது ரொம்ப கஷ்டம் கிடையாது.
ம்.
பண்ணிருக்கலாம், இவங்களும் பண்ணிருக்கலாம். பட் அவங்க அதை பண்ணவே இல்லை. அதாவது எப்படின்னாக்கா, we don't need it, we'll just make it like a flat fun story அப்படின்ற மாதிரி பண்ணதால தான் I think you need to really appreciate that.
ம். அதான் அதான்.
ஏன்னா இது they're losing the word of mouth because of this, because நம்ம தமிழ் மக்களுக்கு எப்படின்னாக்கா, you need that sentimentality. அதாவது நீங்க வந்து கல்யாண சாப்பாடுல வந்து வெறும் ஒரு டைப் ஆஃப் ரைஸ் மட்டும் இல்ல ரெண்டு டைப் ஒரு இது மட்டும் வச்சு அனுப்பிச்சீங்கன்னாக்கா ஓகே அப்படின்னுவாங்கல்ல, அது மாதிரி தான்.
ஆமா. கரெக்ட். இதுல ஊறுகாயில இருந்து பாயசம் வரைக்கும் எல்லாமே லைனா வச்சுதான்.
கடைசி இது வரைக்கும் இல்லைனாக்கா அது ஒரு like you won't get that like appreciation.
But I think like நீங்க சொன்ன மாதிரி, see, Ram is smart director வந்து கான்சியஸா அந்த டெசிஷன் எடுத்து பண்ணியிருக்காரு. ஸோ அதுக்காகவே பாராட்டுறோம் அப்படின்னு நினைக்கிறேன். So with that said, I think we'll concluding part, seems like a very good movie, family orient movie. அப்புறம் எனக்கு இன்னொன்னு வந்துன்னா, தமிழ்ல வந்து ரொம்ப நாள் ஆச்சு ஒரு சிறுவர்கள் படம் வந்து. அது இப்போ ஆக்சுவலா ஸ்கூல் திறந்துருந்துச்சு. I don't know probably what was the reason. இது வந்து இந்த ஸ்கூல் ஹாலிடேஸ் வந்துச்சுன்னா இன்னும் பெருசா ஹிட்டா இருக்குமா அப்படின்னு தோணுது. ஏன்னா பசங்களுக்கு இப்போ India ல ஆல்மோஸ்ட் ஜூலைனா ஃபர்ஸ்ட் மிட்டம் ஆரம்பிச்சிருக்கோம், போவாங்களான்னு தெரியல.
Yeah.
But good movie. So any last words before we close out, Hemanth?
No, it's very simple. Okay, get out and live life அப்படின்றது தான் வந்து படத்தோட அது பறந்து போ வந்து அந்த ஒரு அப்பார்ட்மெண்ட்குள்ள பூட்டப்பட்ட ஒரு பையன் வந்து he wants to get out and go out and live in the world outside the concrete jungle. அதை வந்து அவன் கேட்கறது வந்து எல்லாருக்குமே ஒரு புரியுற ஒரு மெசேஜ். நம்ம லக்கிலி கொஞ்சம் யூஎஸ்ல அது பண்றோம்னு எனக்கு தோணுது. எனக்கு நம்ம we go on drive, we like we take small vacation. India ல அதை மறந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு தோற்றம் வருது. ஸோ அதை வந்து ஞாபகப்படுத்துறதுக்கு ரொம்ப நன்றி சொல்லணும்.
கரெக்ட் தான். ஆனா நான் அது எப்படி தெரியல, நம்ம இங்க இருக்கிற குழந்தையில கேட்டா தெரியும் நம்ம மேல என்ன கம்ப்ளைண்ட் சொல்ல போறாங்க அப்படின்னு சொல்லி.
குழந்தைங்க எப்பயுமே கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. அது it's moderation, right? Like it's like how அது தப்புன்னு சொல்ல, கரெக்டுன்னு சொல்ல, என்ன சொல்றாங்கன்னா there is that break that you need to take. அது வந்து I think he mentioned in some interview. So that's all the movie is about.
இல்ல, India ல work life balance அப்படிங்கிறது ரொம்ப கம்மியா இருக்கு. I think that is also probably இங்க இருந்தாலும் கூட இங்க நிறைய பேர் வந்தவங்க வந்து ஓரளவுக்கு அந்த ரியலைஸ் பண்ணிட்டு they will try to correct themselves. But India ல வந்து அந்த Work life balance சுத்தமா போச்சு அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
Yeah.
So That side, kudos to Ram, kudos to the entire team. I think this is a fun movie to watch.
Definitely watch it in theatre, ஏன்னா it's a very communal experience.
ஆமா, எக்ஸாக்ட்லி.
சில படங்கள்லாம்
அப்புறம் நல்ல படம்னு சொல்லிட்டு இப்போ நிறைய படங்கள் வந்துட்டு என்னன்னா தியேட்டர் விட்டு போன பிறகு அப்புறம் ஓடிடில பாத்துக்கலாம் அப்படின்னு நினைப்பாங்க. தென் இந்த மாதிரி படம் வராது.
பாத்துக்கலாம். ஆமா.
ராம் மாதிரி ஒரு இந்த மாதிரி என்கரேஜ் பண்ண வேண்டிய ஒரு ஆல்சோ ஒரு கண்டிப்பா தியேட்டர்ல பார்க்கணும்னு நினைக்கிறேன். எல்லாரும் பாருங்க. That's it Hemanth, thank you. Hemanth, நான் சொன்ன மாதிரி வந்து பேசும் படம் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நன்றி.
அவங்களோட சேனலை பாருங்க. அவரும் சுப்புடும் வந்துட்டு நிறைய detailed analysis of plenty of movies பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களையும் பாருங்க. I give a link for them also in here.
Thank you.
அதே மாதிரி நம்மளோட talkJUDGEக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு செஷன் நாங்கள் இன்னும் பேசிட்டு இருக்கோம் சுப்புடுவும் ஹேமந்த் கூடயும். So that will be as good as Robert மெக்கின்னு நினைக்கிறேன். நீங்க பார்க்கலன்னா ராபர்ட் மெக்கி கண்டிப்பாக போய் பாருங்க. ஸ்க்ரீன் பிளேல இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்களுக்கு அது டெஃபினெட்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ அது தவிர talkJUDGEல இன்னும் நிறைய screenplay related plus movie related materials எல்லாம் கொண்டு வரலாம்னு பார்த்துட்டு இருக்கோம். Do subscribe, do watch and do comment. Thanks Hemanth for always coming with us.
ரொம்ப நன்றி கூப்பிட்டதுக்கு. So good luck.
Thank you. Bye.